எக்ஸாம் எழுத போறப்போ டிராஃபிக் ஜாமா? பஸ்ஸுல உட்காந்து புலம்புறீங்களா? என்னால நடந்தெல்லாம் போக முடியாது, ஆனா நல்லா புலம்புவ அதான் நான் சொல்றீங்களா? இல்லைன்னா நடந்தாவது போவேன், எப்படியாவது எக்ஸாம் எனக்கு எழுதணும்னு எழுதுவீங்களா? இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறது விக்டிம் மைண்ட் செட்டா எம்பவரிங் மைண்ட் செட்டா? உங்க சக்சஸ் பாதையை முடிவு பண்ண போகுது இந்த ஒரு விஷயம். ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம். நாம எக்ஸாம் எழுத போறோம். வழியில போறப்போ ஒரு Traffic jam. நீங்க இருக்கிற இடம் ஒரு பஸ்ஸு இல்லைன்னா ஒரு காரு. இப்ப பஸ்ஸுல உட்காந்து இருக்கீங்க, சைடு பாருங்க, எல்லாம் நின்னு போச்சு. அந்த நேரத்துல மனசுல ஒரு வாய்ஸ் வருது, ஐயையோ போக முடியலையே, எக்ஸாம் போயிடுச்சு, எனக்கு மட்டும் எதுக்கு இப்படி, என் தலையெழுத்தா இது, இப்படி புலம்பிக் கொண்டே இருக்கீங்கன்னா அதுதான் விக்டிம் மைண்ட் செட். ஆனா இதே நிலைமையில வேற மைண்ட் செட் உடையவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க நினைச்சுக்குவாங்க, Traffic jam அப்படின்னா என்ன, நான் நடந்தாலும் போறேன், இல்லனா ஆட்டோ புடிச்சு போறேன், நடக்க முடியாத நிலைனா ஒரு சைக்கிளையாவது போறேன், ஒரே நோக்கம் எக்ஸாம் எழுதணும். இதுதான் எம்பவரிங் மைண்ட் செட். பஸ்ஸில் உட்காந்து என்னால போகவே முடியாது, எக்ஸாம் போச்சுங்கிற மைண்ட் செட், அதுதான் விக்டிம் மைண்ட் செட். முடியாததை பார்த்து புலம்புறது அவங்களுக்கு தெரிஞ்சது. ஆனா நான் எப்படி போறது, எப்படி எக்ஸாம் எழுதுறது, இப்படி சொல்யூஷன் பார்த்து யோசிக்கிறது தான் empowering mindset. Empowering mindset எப்படி வரோம்னா, இந்த விக்டிம் மைண்ட் செட் நீங்க உடைக்கணும். நாம பஸ்ஸுல கத்தி கதறி பயணிக்கிறதை விட எப்படியாவது போராடி நமக்கே வழி அமைக்கணும். நீங்க நடந்தாவது எக்ஸாம் சென்டர் போயிருக்கீங்கன்னா சரி, எக்ஸாம் எழுத முடியாம இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க அந்த நாள்ல 3 பெரிய விஷயம் கத்திருக்கீங்க. உன் நம்பிக்கை, இரண்டாம் போராடும் மனப்பான்மை, மூன்றாம் தன்னம்பிக்கை. இன்னும் நிறைய விஷயங்களை கத்திருப்பீங்க. மைண்ட் செட் டெவலப்மெண்ட் ஒரு யூடியூப் வீடியோ பார்த்த உடனே மாயாஜாலமா நடக்காது. ஒவ்வொரு சின்ன சின்ன சந்தர்ப்பத்துல நீங்க உங்க மனசை கொஸ்டின் பண்ணணும். நான் இப்போ புலம்புறேனா இல்ல ஆக்ஷன் எடுக்கிறேனா? நீங்க ஒவ்வொரு ஆக்ஷன்லையும் உங்க பயத்தையும் வெல்ல ஆரம்பிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கை உங்க கண்ட்ரோல் தான். டிராபிக்ல சிக்கினாலும் பயத்துல சிக்காதீங்க, விக்டிம் மைண்ட் செட்ல சிக்காதீங்க நண்பர்களே. இனி உங்க வாழ்க்கையில எதுவுமே தடையா வரப்போறது இல்ல. டிராபிக் இருக்கா, ப்ராப்ளம் இருக்கா, நாம தான் சொல்யூஷன். விக்டிம் மைண்ட் செட் விட்டு வெளியே வந்து எம்பவரிங் மைண்ட் செட் அணிஞ்சுக்கோங்க. நம்பிக்கை, தீர்மானம், செயல்பாடு, இதுவே நம்ம வெற்றியின் படிகள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்க அனுபவத்தை காமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி லைஃப் சேஞ்சிங் வீடியோக்கள் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சந்திக்கிறோம் அடுத்த லெவல் வீடியோவில். அன்டில் then, உலகை வெல்லணும்னா முதல்ல உங்க மனசை வெல்லணும்.